இப்ப நம்ம பார்க்க போறது சுக்குடி கீரைன்னு கோயம்புத்தூர் சைட்ல சொல்ற மணத்தக்காளி keerai தாங்க. இது வந்து அதிக சத்துள்ள ஒரு கீரைன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியுங்க. இது வந்து அல்சரு, வாய்ப்புண்ணு, குடல் புண்ணு இருக்கவங்களாம் சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்லி நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா அதுக்கு மட்டும் இல்லைங்க, இது வந்து கல்லீரல், கணையத்துக்கெல்லாம் ரொம்பவே நல்லதுங்க. இந்த சிறு சிறுநீரக தொற்றெல்லாம் வருது இல்லைங்களா, அதுக்கு கூட இது ரொம்பவே நல்லதுங்க. அதுவும் ரத்தத்துல வந்து ஆக்சிஜன் அளவை வந்து இது நம்ம ரெகுலரா எடுத்துட்டு இருக்கும்போது நம்ம பேலன்ஸாவே வச்சிருக்குங்க. அதுதான் நுரையீரல் புற்றுநோய், மார்பக புற்றுநோயெல்லாம் உள்ளவங்களாம் இதை வந்து அடிக்கடி சாப்பிடலாங்க. அதனுடைய தாக்கமும் குறையும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா கிராமப்புறங்கள் எல்லாம் இது வந்து அதிக அளவுல குப்பையில கூட இந்த செடி இருக்குங்க. ரொம்ப ஈஸியா வளரக்கூடிய ஒரு செடி தாங்க. ஆனா கடையில வாங்கினோம்னா இந்த keerai வந்து கொஞ்சம் விலை அதிகமா தாங்க இருக்கும். நம்ம வந்து விதைகள் மூலமா இதை வந்து உற்பத்தி பண்ணலாங்கிறத நம்ம எல்லாத்துக்குமே தெரியுங்க. ஆனா கடையில நம்ம keerai வாங்கிட்டு அந்த keerai எல்லாம் கிளீன் பண்ணிட்டு தண்டுகளை நட்டு வச்சாவே புதினா மாதிரி தாங்க இதுவும் வளர்ந்துரும். அந்த மாதிரி ஈஸியாவே புதிய செடியை உற்பத்தி பண்ணிக்கலாம். இதுல பழங்களுமே ரெண்டு டைப் இருக்குங்க. keerai செடியிலையுமே ஒன் ஒரு பழங்கள் வந்து கருப்பு கலர்ல இருக்குங்க, இன்னொன்னு சிகப்பு கலர்ல இருக்கும். ஆனா கருப்பு கலர்ல இருக்கிறது தாங்க நம்ம எல்லா இடத்துலயும் பரவலா இது காணப்படும். நம்ம எப்பயுமே இந்த செடி பக்கத்துல போனோமாவே இந்த பழங்களை பறிச்சு சாப்பிடதாங்க நமக்கு தோணும். அப்படி.